என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் தமிழகத்தை சூழும் சூழ்ச்சிகளையும் அதற்கான விடைகளையும் கூட சில தருணங்களில் என் கருத்துரையாய் உங்களுக்கு சொல்லி வருகிறேன். அந்த வகையை சம்பந்தப்பட்டதுதான் இந்த கருத்துரையும். இதன் தலைப்பு சீருமா தமிழனின் சிந்தனை கேள்வியோடுதான். சீருமா தமிழனின் சிந்தனை. முடக்குகிறானே தமிழனின் திறமைகளை, பறிக்கிறானே தமிழனின் உரிமைகளை. முடக்குகிறானே தமிழனின் திறமைகளை, பறிக்கிறானே தமிழனின் உரிமைகளை. விதைக்கிறானே போதை விதைகளை, இனி யார் தடுப்பார் இந்த கொடுமைகளை? விதைக்கிறானே போதை விதைகளை, இனி யார் தடுப்பார் இந்த கொடுமைகளை? தமிழனுக்கு விளைவிக்கிறான் கேடு, இனியாவதும் தமிழ் இனமே ஒன்று கூடு. தமிழனுக்கு விளைவிக்கிறான் தினமும் கேடு, இனியாவதும் தமிழ் இனமே ஒன்று கூடு. தமிழ் இனம் கூடி நின்றால் போதும், நம்மை சீண்டும் சிறுநரிகள் ஓடும். தமிழ் இனம் கூடி நின்றால் போதும், நம்மை சீண்டும் சிறுநரிகள் ஓடும். தமிழ் இனம் சிங்க கூட்டம் என அதற்கு தெரியும், நம்மை சூழ்ச்சியால் தான் வீழ்த்த முடியும். தமிழ் இனம் சிங்க கூட்டம் என தெரியும், நம்மை சூழ்ச்சியால் தான் வீழ்த்த முடியும். அந்த சூழ்ச்சியின் வேலை தொடங்கிவிட்டது. ஆனால் தமிழ் இனம் இதை சிந்திக்க மறுக்கிறது. அந்த சூழ்ச்சியின் வேலை தொடங்கிவிட்டது. ஆனால் தமிழ் இனம் இதை சிந்திக்க மறுக்கிறது. அதன் தொடக்கமாகத்தான் தமிழனின் உரிமைகள் சிறுக சிறுக பறிக்கப்படுகிறது. அதன் தொடக்கமாகத்தான் தமிழனின் உரிமைகள் சிறுக சிறுக பறிக்கப்படுகிறது.
போதை வஸ்துகளை கொடுத்து வருகிறார் தமிழ் சிந்தனைகளை கெடுத்து. போதை வஸ்துகளை கொடுத்து வருகிறான் தமிழன் சிந்தனைகளை கெடுத்து. இது எட்டுமா தமிழன் புத்திக்கு? இதை சிந்திக்கும் திறன் இல்லையா தமிழன் சக்திக்கு? இது எட்டுமா தமிழன் புத்திக்கு? இதை சிந்திக்கும் திறன் இல்லையா தமிழன் சக்திக்கு? தமிழ் இனத்திற்கு கூடுகிறதே தினம் வேதனை, இனி சீருமா தமிழனின் சிந்தனை? தமிழ் இனத்திற்கு கூடுகிறதே தினம் வேதனை, இனி சீருமா தமிழனின் சிந்தனை? தமிழ் இனம் உலகிற்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்த இனம். ஆனால் இன்று அதனுடைய நிலையே மிகவும் பரிதாபம். எனவே தமிழ் இனம் கண்டிப்பாக விழிக்க வேண்டும். அதன் உரிமைகளை அதுதான் காத்து கொள்ள வேண்டும். தமிழ் இனத்தின் மரபு வீரத்தின் வரலாறாய் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த வீரத்தை எல்லாம் நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் வீரமாய் விவேகமாய் நம் உரிமைகளை உடைமைகளை காத்து நம் வரும் சந்ததிகளுக்கும் கொடுக்க வேண்டியது, வழிகாட்ட வேண்டியது நமது கடமை என ஒவ்வொரு தமிழனும் சிந்தித்தாக வேண்டும். இதை நான் ஏன் வலியுறுத்தி வருகிறேன் என்றால், தமிழகத்தில் எங்கு வேதனையான சம்பவங்கள் நடந்தாலும் அதை யாரும் சிந்திப்பதும் இல்லை, அதை பற்றி வேதனைப்படுவதும் இல்லை. இது ஒரு விதத்தில் வேதனையிலும் வேதனைதான். தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகில் தமிழ் இனம் எங்கு பாதிக்கப்பட்டாலும் தமிழ் இனம் தமிழன் கண்டிப்பாக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடு இக்கருத்துரையின் கவிதையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.